அனைவருக்கும் வணக்கம். யான் நமது சத்குருநாதர் ஷிரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். சீரடி சாய் பகவான் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை நிறைந்த மனதோடு வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். இப்பொழுது பகவானின் சத் சரித்திரத்தை ஏன் வாசிக்க வேண்டும்? அதில் இயல்பாகவே மிகச் சாதாரணமாக விஷயங்கள் தான் அடங்கியிருக்கின்றது. திரும்ப திரும்ப ஏன் படிக்க வேண்டும் என்பது அதனை மிக எளிதாக எடுத்துக்கொண்டு பல சாய் அன்பர்கள் அதனை படிக்காமலேயே விட்டுவிடுகின்றனர், பாராயணத்தில் ஈடுபடுவதில்லை. உங்களுக்கு ஒரு சிறிய குறிப்பை, மூல சுஷமத்தை சொல்ல விரும்புகிறேன். எமது ஷிரடி அன்னை சூட்சமமாக எனக்கு அறிவுறுத்தியது. அதில் ஒவ்வொரு எழுத்திலும் யான் வியாபித்திருக்கிறேன். அதனை படிக்கும்பொழுது என் பக்தனுக்கும் எனக்குமான இடைவெளி குறைந்து யான் அவனது உயிரில் உறைந்து அவனுக்கு தேவையானவற்றை செய்ய முற்படுவேன். ஏனெனில் அதிலுள்ள ஒவ்வொரு வார்த்தைகளுக்குள்ளும் பல நூறு சூட்சமங்கள் அடங்கியிருக்கின்றது. ஆகவே அதனை நீ தினமும் ஒரு பக்கமாவது படி என்பதை எனது உள்ளத்தில் உணர்வில் அறிவுறுத்தினார். அதனை படிக்கும்பொழுதே தன் பக்தனுக்கு தேவையான தேவைகளை அன்றாட வாழ்வியல் இயக்க முறைகளில் அவன் தன்னுடைய பக்தன் எந்த கணத்தில் கஷ்டப்படுகின்றார் என்பதை உணர்ந்து பகவானின் சச்சரித வாசிப்பின் மூலமாகவே ஒரு தெளிவையும் கொடுக்கின்றார். இது மூல சுஷமம். சாய் குழந்தைகளே, எமது தோழமைகளே, இதனை யான் பலமுறை உணர்ந்தும் இருக்கின்றேன், உரைத்தும் இருக்கின்றேன் எமது தோழமைகளிடம். ஆகவே சத்சரித்திரம் முழுவதும் பகவானை வியாபிக்கின்றார். நான் என்கின்ற அகந்தையின்றி அதனை படிக்கும்பொழுது நாமும் பிரபஞ்சமும் வேறல்ல என்பதில் ஒரு உணர்வு ஏற்பட்டு நாம் எண்ணியதெல்லாம் நடைபெற அது ஒரு வழிபாடாகவே அமைந்துவிடுகின்றது. சப்தாகமாக பலர் படித்து அவர்கள் வாழ்வில் நினைத்ததெல்லாம் நடைபெற்று சக தோழமையிடம் பகிர்ந்து கொள்வார்கள் சாய் பக்தர்கள். ஆகவே சத்சரித்திரம் ஏன் பாராயணம் செய்ய வேண்டும் என்பது அந்த புனித நூலிலேயே பகவான் குறிப்பிட்டதை இங்கே உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். சத்சரிதத்தை தினமும் ஒரு பக்கமோ அல்லது ஒரு பகுதியையோ தன் பக்தன் பாராயணம் செய்ய வேண்டும். அவ்வாறு தன் பக்தனானவன் பாராயணம் செய்யும்பொழுது அங்கு பகவானை பிரசன்னமாகின்றார். அங்கு கோதாவரி கரையும் காணப்படும். சாய் குழந்தைகளே, நம் இக வாழ்க்கை துன்பத்திலிருந்து விடுபட சாய் மாதாவினுடைய அருளை நாடுங்கள். அவருடைய சுந்தரமான சச்சரிதத்தை பாராயணம் செய்யுங்கள். தோழமைகளை, உங்களுடைய மனத்திரையில் ஓடவிடுங்கள். வாக்கியம் செய்தவர்களை இந்த சரித காவியத்தை ஸ்ரத்தையுடன் கேட்பார்கள். பக்தியுடன் கேட்பவர்கள் சாந்தமயமாகி விடுவார்கள். இக்கதை கேட்க கேட்க கர்ம வினைகள் கூட கரைந்துவிடும். தோழமைகளை, பாவங்கள் ஒழியும். பாராயணம் செய்வதால் மரணத்தையும் வெல்லும் சக்தி பெறுகின்றார்கள். இதனையெல்லாம் சத்சரித்திரத்திலேயே பகவான் எடுத்துரைக்கின்றார். பரம பாக்கியத்தையும் ஒரு சேர அடைகின்றார்கள். சத் சரித்திரத்தை கேட்கும் பொழுது மனம் தூய்மை அடைகின்றது. ஜனன மரண சூழலிலிருந்து விடுபட செய்கின்றது. செயல்களின் பலனை பிரம்மத்திற்கு அர்ப்பணம் செய்யும்படி செய்து உயர்ந்த பதவியான பிரம்ம பதத்தையும் அடைய வைக்கின்றது சச்சரித பாராயணம். சாய் தோழமைகளே, இவ்வாறாக சாய்நாதருக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை சேவகர்களை நிரந்தரமாக மற்ற ஆசைகள் அற்றவர்களாக ஆக்கிவிடுகின்றது இந்த பாராயணம். ஸ்ரீ சாய்நாதர் அனைவருக்கும் அடைக்கலம் தரக்கூடிய நிலையில் இருக்கும்பொழுது அவருடைய நேரடி பார்வையில் எழுதப்பட்ட அந்த பாராயணத்தை நாம் படித்தோ அல்லது காதால் கேட்டோ அல்லது சப்தாகமாக 7 நாட்கள் படித்தோ நாம் நினைத்ததை அடையலாம். சாய் தோழமைகளை படித்த பின் பரிசீலனை செய்யுங்கள். உங்களுடைய இயல் வாழ்க்கை முறைகளோடு அதில் கூறப்பட்ட மூல சூட்சம விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதனை நடைமுறைப்படுத்த முயற்சி செய்யுங்கள் தோழமைகளை. அதனை பற்றி சிந்தனை செய்யுங்கள். படித்த விஷயத்தை மனதில் இருத்தி தியானம் கூட செய்யலாம். ஆனந்தமே பிரம்மம், இதை நான் உறுதியுடன் அறிகிறேன் என்பதை பக்தர்களுக்கு பாபா திரும்ப திரும்ப உபதேசம் செய்திருக்கின்றார். புனித நூலிலே கவலைக்கு இடம் கொடுக்காதீர்கள் என்றார். ஆனந்தம் நிரம்பியவர்களாக இருங்கள் என்றும் மரண பரியந்தம் கவலை வேண்டாம் என்றும் பகவான் உபதேசம் செய்திருக்கிறார். ஆகவே சத்சரித்திர பாராயணத்தை நாம் இயன்றளவு கடைபிடித்து முயற்சிக்க வேண்டும். குருவின் திருவாய் மொழியாக வெளிவரும் கதைகளை கேட்க வேண்டும். ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட லீலைகளை அனுபவிக்க வேண்டும். சாய் தோழமைகளை அதனை நாம் கடைபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும். எத்தனை அனுபவங்களை சேகரித்து சக உயிர்களுக்கு எடுத்து சொல்ல முடியுமோ அவ்வாறு நாம் முயல வேண்டும், எடுத்து கூற முயல வேண்டும். பகவானின் அற்புதமான சரித்திரம் கேட்கப்பட்டால் எடுத்து செல்பவர், கேட்பவர் அனைவருடைய துன்பங்களும் துயரங்களும் ஒழியும். புனிதமானதும் தூய்மையானதுமான சாயியின் சரித்திரம் திறந்த மனதுடன் கேட்கப்பட வேண்டும். நான்கிற அகந்தையின்றி கேட்கப்பட வேண்டும். சாய் தோழமைகளை கவனத்தில் கொள்ளுங்கள். அங்கு கோதாவரி கரையும் இருக்கின்றது. அவ்வாறு பாவித்தால் நமக்குள் பகவான் வியாபித்து அதை உற்று நோக்கி அதற்கான ஒரு தெளிவை ஏற்படுத்தி ஒரு மிகச்சிறந்த நம் வாழ்வியல் செயல்பாடுகளுக்குள்ள தீர்வையும் வழங்க முற்படுவார். இந்த மிகப்பெரிய நல்வாய்ப்பான சச்சரித்திர பாராயணத்தை படிக்காமல் நாம் அனைவரும் இழந்துவிடக்கூடாது. இவ்வாறாக சத்சரிதத்தை திரும்ப திரும்ப படித்தால் ஆன்மீக பாதை புலப்படும் தோழமைகளை. பகவானை மனதில் இருத்தி சாட்சி பாவத்தோடு தினம் பாராயணம் செய்தால் எல்லா நலமும் பெற்று மகிழ்வுடன் வாழ்வது திண்ணம் தோழமைகளை. ஆகவே இந்த அருமையான பகவான் வாழ்ந்த காலத்தில் நேரடியாக தன்னுடைய அனைத்து பக்தர்களுக்கும் உபதேசம் செய்த அருள்மொழிகள் அடங்கிய சரித்திர பாராயணத்தை நாம் அனைவரும் படித்தோ கேட்டோ சப்தாகமாகவோ அதனை பாராயணம் செய்யும்போது நாம் ஆத்ம மலர்ச்சி பெற்று உயர்ந்த நிலையை அடைவோம். இது சத்திய உரையாக நீங்கள் எடுத்துக்கொண்டு இதை படிக்க முயற்சி செய்யுங்கள் தோழமைகளை.
சாயியை பணிக, அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவட்டும். வாழ்க வளமுடன், வளமுடன் வாழ்க. மங்களம். நன்றி, வணக்கம்.